என் செல்ல குழந்தையே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமான ஒருவரை உன் முன்னால் நிறுத்த இந்த வராகி இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் அல்ல. பல கடினமான கட்டங்களை என் பிள்ளை நீ தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் சூழ்நிலைகளும் உன்னை எப்படியெல்லாமோ வாழவிடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்கள் ஏராளம். உன்னுடைய கஷ்டங்களை கண்டு சிரித்தவர்களும் இருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டங்களை கண்டு மனம் வேதனைப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். என்னதான் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்றது என்று யோசித்து பார்த்தோமானால் நாம் இந்த வாழ்க்கையில் எதையுமே வாழவில்லையே என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றி விடுகின்றது. அந்த அளவிற்கு உன்னை மனம் வேதனைப்படுத்தி இருக்கின்றார்கள். இனிமேலும் இப்படியே விட்டுவிட முடியாது. நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? எதனால் எப்பொழுதும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எதுதான் பிரச்சனை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற விஷயத்தை இதுநாள் வரையிலும் நீ அறிந்திருக்கவில்லை. இப்பொழுது உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுதாவது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்த எந்த ஒரு சந்தோஷமும் நிரந்தரமானது அல்ல. அதுபோல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமானது அல்ல. எதுவுமே நிரந்தரம் இல்லை எனும் பொழுது சட்டென்று அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுத்துவிடக்கூடாது. ஆனால் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே மனதிற்குள் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, தொடக்கத்தில் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து நினைத்து மிகுந்த மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். எந்த நேரத்திலும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அதிலிருந்து சற்று விலகி கண்ணீர் சிந்துவதை நீ தவிர்த்திருக்கின்றாய். நாம் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டிருக்கின்றாய். எதற்காகவும் நம் மனதை நாம் வேதனைப்படுத்தக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாய்.
இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து நீ மனம் வருத்தப்பட்டது எல்லாம் போக, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யார் என்பதனையும் தெரிந்து கொள்ள இப்பொழுது வந்து விட்டாய். என் பிள்ளையே, உன் தாயானவள் எனக்கு வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள், நீ யோசிக்கின்ற விஷயங்கள், அதில் எது தேவை எது தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிடுவதும், தனக்கு தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைத்து அவமானப்படுவதும் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எங்கு தேவைப்படுகின்றதோ அங்கு மட்டும்தான் பேச வேண்டும். தேவையில்லாத இடத்தில் பேசுவதனால்தான் இத்தனை பிரச்சனைகளும் உனக்கு வந்தது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் நீ பிரித்தறிய முதலில் பழகு. எது வந்தது எது உன்னை விட்டு சென்றது என்பதனை முதலில் நீ தெளிவாக பழக வேண்டும். புரிந்து கொண்டால் எல்லாமே வாழ்க்கையில் எளிமையானதுதான். எந்த ஒரு நேரத்திலுமே உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நீ விரும்பும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் கொடுக்க நிச்சயமாக உன்னுடைய முயற்சிகள் உனக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிரந்தரமாக கொடுக்க போகின்றது. யார் நினைத்தும் இங்கு எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக செய்துவிட முடியாது. ஓரளவிற்கு மேல் ஒருவருக்கு கஷ்டங்களையும் தெய்வம் கொடுத்து விடாது. எந்த அளவிற்கு உன்னால் பாரம் தாங்க முடியுமோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதையும் மீறி செல்வதாக இருந்தால் ஒரு நாளும் என் பிள்ளை நீ அதை எல்லாம் எதிர்கொண்டு விட மாட்டாய். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீ எதிர்த்து நின்று விட மாட்டாய். ஆனால் உனக்குள் இருக்கின்ற தைரியமானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ வேண்டும் என்று சொல்வதைத்தான் உனக்கு எப்பொழுதும் உணர்த்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு உனக்குள் இருக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை வென்று காட்டிவிட வேண்டும். என் பிள்ளையே, உனக்குள் ஏற்படுகின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமானவர் உன்னோடு தான் இருக்கின்றார். இன்னமும் சுருக்கமாக செல்ல வேண்டும் என்றால் அவர் உனக்குள் தான் இருக்கின்றார். ஆம், அது உன்னுடைய மனசாட்சிதான். என் பிள்ளையே, உன்னுடைய ஆத்மாவானது எப்படி இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு யோசனை செய்கின்றதோ அதுபோலத்தான் இங்கு சிலரினுடைய விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. நீண்ட நாட்களாக பார்த்த ஒருவரை நாம் திடீரென்று பார்க்க முடியாமல் போய்விடுகின்றோம். இந்த உலகத்தை விட்டு அவர்கள் சென்று விடுகின்றார்கள். எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்று பார்த்தவர்களை நாளை பார்க்க முடிவதில்லை. இது போன்று இந்த உலகம் சென்று கொண்டிருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான காரணத்தை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் நிச்சயமாக தீர்வு என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. என் குழந்தை, உனக்கு கஷ்டங்களை இந்த விஷயங்களுக்கு நடுவில் ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான ஆற்றல்கள், எதிர்மறையான சிந்தனைகள் உனக்கு நல்லது நடக்கும் என்று யாரும் இங்கு சொல்ல வரவில்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு கெட்டது நடக்கும் என்றும் யாரும் சொல்லவில்லை. ஆனால் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே மிகவும் கடினமான ஒரு விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்தே அவர்கள் யார் என்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அவர்களே ஒரு நாளும் எதிரியாக இருக்க மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது போல அவர்கள் நடந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இன்ப துன்பங்களை கடந்ததல்லவா? அதனால் உனக்குள் வருகின்ற எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை இந்த நிலையிலிருந்து மேலும் ஆழமான நிலைக்கு தள்ளிச் சென்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் வந்தாலும் என் பிள்ளை, உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்களால் உனக்கு வரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட நீ பெறாமல் சென்று விடுகின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அற்புதங்கள் கூட கிடைக்காமல் போய்விடுகின்றது. எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எதிர்மறையான எண்ணங்கள் எப்பொழுதுமே உனக்குள் இல்லாமல் நேர்மறையான சிந்தனைகளோடு எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். தேவையில்லாது உன்னை நெருங்க நினைக்கின்ற எந்த ஒரு தீய சக்தியும் உன் அருகில் வந்து விடாது.
எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தெல்லாமோ உன்னை மீட்டு வந்த எனக்கு இதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது ஒன்றும் அத்தனை கடினமான காரியம் கிடையாது. யார் உனக்கு என்ன இடைஞ்சல்கள் கொடுத்தாலும் சரி, அவர்களிடம் இருந்து உன்னை காத்து உன் வாழ்க்கையை நல்ல நிலைப்படுத்த வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு என்பதனையும் நீ நிச்சயமாக மறக்கக்கூடாது. உனக்கான சோதனை காலம், உன்னுடைய சூழ்நிலைகள் என்று எல்லாமே இது நாள் வரையிலும் உனக்கு துன்பத்தை கொடுத்ததை நினைத்து வருந்திய நீ இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற சந்தோஷத்தை நினைத்து மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.